Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வாதமான நல்ல அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவரை அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் கிருபையாய் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். எத்தனையோ நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் தந்து நமக்கு போதுமானவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் கூட நம்முடைய தியானத்துக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி யோசுவாவின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தரோ அவர்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக கலங்க பண்ணினார். ஆகையால் அவர்களை கிபியோனிலே மகா சங்காரமாய் மடங்கடித்து பெத்தோரோனுக்கு போகிற வழியிலே துரத்தி அசக்கா மட்டும் மக்கதா மட்டும் முறியடித்தார்கள். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வழியை நடத்தி கொண்டு வந்த நாட்களில் கிபியோனியர் இவர்களோடு உடன்படிக்கை பண்ணினார்கள். நாளடைவில் எமோரியரின் ஐந்து ராஜாக்கள் ஒன்று சேர்ந்து இந்த கிபியோனியரை தாக்கும்படியாக வந்தார்கள். அப்போது கிபியோனியர் வந்து யோசுவாவுக்கு செய்தி அனுப்பினார்கள், வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இப்படி ஐந்து ராஜாக்கள் எங்களோடு யுத்தத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி. உடனடியாக யோசுவாவும் அவனோட கூட சகல யுத்த மனுஷரும் பராக்கிரமசாலிகளும் கில்காலிலிருந்து போனார்கள். அப்போது யோசுவாவினிடத்திலே கர்த்தர் சொன்னார், நீ அவர்களுக்கு பயப்படாயாக, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். அப்படியே யுத்தம் பயங்கரமாக பலத்தது என்று பார்க்கிறோம். அப்போது அதான் பத்தாம் வசனத்திலே கர்த்தரோ அவர்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக கலங்க பண்ணினார். கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலருக்கு முன்பாக கலங்க பண்ணினார். இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சத்ரு நமக்கு விரோதமாய் பயங்கரமாக யுத்தம் பண்ணலாம், யுத்தம் தொடுக்கலாம். நமக்கு விரோதமாய் சத்ரு தன்னுடைய மனுஷரை ஏவி விடலாம், எப்படியாவது நம்மை கலங்க பண்ணலாம் என்று அவன் நினைக்கலாம். ஆனால் யோசுவாவின் காலத்திலே சத்துருக்களை கலங்க பண்ணின ஆண்டவர் இந்த நாட்களில் உங்களோடு கூட இருக்கிறார் என்கிறத, ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் மறந்து போகக்கூடாது. கர்த்தர் என்னோடு இருக்கிறார். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர்.
நெகேமியா எருசலேமின் அலங்கத்தை கட்டின போது கூட பயங்கரமான போராட்டங்கள் உண்டானது. சத்துருக்கள் பலத்திருந்து எவ்வளோ பெரிய காரியங்களை அவனுக்கு விரோதமாக செய்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த நாட்களில் நெகேமியா சோர்ந்து போகவில்லை. அவன் மிகவும் தைரியப்பட்டான். ஆம், அவன் தன் ஜனங்களிடத்திலே அவன் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் எவ்விடத்திலே எக்கால சத்தத்தை கேட்கிறீர்களோ அவ்விடத்திலே வந்து எங்களோட கூடுங்கள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னார். நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். எங்கே எக்கால சத்தத்தை கேட்கிறீர்களோ அந்த இடத்துல எல்லோரும் எருசலேமை சுற்றிலும் அவன் ஜனங்களை நிறுத்தினான். எல்லோரும் அங்கே வந்து கூடுங்கள் என்று சொன்னான். இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்கிறதான ஒரு முழு நிச்சயத்தோடு நம்முடைய வாழ்க்கையை தொடருவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளும் உங்கள் அனைவருக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீர் உம்முடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த நாட்களிலும் எருசலேமுக்கு விரோதமாய் பயங்கரமான யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. நீர் உம்முடைய ஜனத்துக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீர். அவ்விதமாய் நீர் கிரியை செய்கிறபடியினாலே கர்த்தாவே உம்முடைய ஜனத்துக்கு ஜெயத்தை கொடுக்கிறீர், ஜெயக்கொடி ஏற்றுகிறீர். கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் கர்த்தர் கூட இரும், பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.